ஹலோ அஸ்லாம் வலைக்கும் வெல்கம் பேக் டு தஸ்வினாஸ் கிச்சன் இன்னை நான் இங்கே நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபி சென்று தண்டேன் காலி பன்னெண்டி கொட்டை இட்டு காஜுக்கட்லி எங்கே நேக்கிறோம்ட்டும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஆக்கோக்கும் சும்மை சுலபா மற்ற இது குக்கிங் விதவுட் ஃபயர்ன்ட்டு செல்லாக நாங்கள் தீ யூஸ் ஆக்காம ராக்கி தடுக்கும்போது தான் ஸ்வீட் ஐ தீக்குற அப்போ இங்கே போகிற இது எங்கே நேக்கிறச்சிருந்தாங்க நோக்கிட்டு போகிறேன் உடனே ஃபஸ்ட்டுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிறேன் ஆ மிக்ஸி ஜாருக்கு ஒரு கப் ரத்தர பந்த் அறிவிட்டு வந்துட்டுல பந்த அறிட்டு தப்பே நாலு எழுத்து அறிவிட்டு வந்துட்டு எல் தறி தப்பினே ஐம்பது ரூபாய்த்து கொட்டை இது அதுல கொட்டை இட்டு தப்பின நெக்ஸ்ட்டு நல்ல படிக்கிற பொடியாக்கித்து இது உண்டலே சானி காலிக்கிறது அதுக்குட்டு உண்டில் இட்டத்து காலு உண்டில்லை நல்ல காலிக்கோரு காலச்சி தப்பின் காலி தப்பின நீ தறித்துட்டு தறி தறி எல்லாம் நானிங்கனா பிரெஸ் ஆக்கிற அதுல பந்தரது இது அதுல அவுட் மிஸ் ஆகும் அதில் பின்ன இது உண்டல்லே தெல்லு பிடி ஆகத்த இடீட் கால் கால் பந்தார இன் பின்னே இது உண்டலே அது இந்து அதெல்லாம் நான் சைடில் பேக்கிர பொடி பொடி மாத்திர நல்லா காலச்சிட்டு எடுத்துறேன் இத்தர ஆயதே நெக்ஸ்ட்டு பந்தார பின்ன கொட்டிடற பொடி கிட்டித்து அதில் பின்ன அதே மிக்ஸி ஜார் கூட நான் ஒரு கப்பூர்த்த புட்டானி கடலை இது பாக கடலை அன்ட்டு சொல்லார் அது அதே மெஷரில் ஒரே கப்பூர மெஷரில் இட்டுள்ள இதில் அங்கேனே பொடியாக்கணும் ஜஸ்ட் பொடியாக்கி தாப்பினே தறித்தறிய ஃபர்ஸ்ட்டு பந்தப்பேன் நெல் தரீற தறித்தறி அதுவும் அது கே ஒட்டிக்கு நான் பாட ஃபைன் ஆயிட்டு பொடியாக்கி ஒன்ட்டுல நோக்கிறோம் ஆ பொடி ரூ அங்கே காலிக்கிறத இட்டுது சாணி இட்டுத்து நான் விட காலிச்சுட்டுல நல்லா காலிக்கொரு காலிச்சி தப்பின அதை மேல் தலை தரத்தோ என்று வீந்தேங்க அது வேணுன்ட்டுல சைடில் வச்செங்கேய்த்து இப்போ விட காலச்சி தெல் ஐத்து இதுக்கு நான்கூட வெள்ளி சமச்சத்தில் மூணு சமச்ச தத்தர நெய் இட்டுல கூட நான் நெய் இடுபோ ஈ தலை நெய்யே யூஸ் ஆக்கிடுறேன் நெய் சின்ன ஏல்வாட்டி தந்து இட்ரெல்ல தல தலை நெய்யே வெள்ளி சமச்சத்தில் மூணுச்சம்ச்ச இட்டு தாயப்பின்னே கையில் சந்த இங்கே ஆ பொடி ரொட்டக்கு மிக்ஸ் ஆக்கிண்ட் நல்ல ஞோண்டோரும் பொடி ரொட்டிக்கு மிக்ஸ் ஆக்கோரு நெய்ரு பொடி ரொட்டக்கு நல்ல இங்கே மிக்ஸ் ஆக்கணும் மிக்ஸ் ஆக்கி தயப்பின் நோக்கர் இங்கே நெய் கிட்டுறா இங்கே நேற்றுக்கிட்டு இங்கே கட்டியில் ஒத்திங்க உண்டல் இங்கே உண்டம்மாவூர் அங்கே நேய்த்து கிட்டுருதான் நோக்கிறதா இங்கே நேய்த்து கிட்டு இது இப்போ ரெடி ஆயித்து நெக்ஸ்ட் இதுக்கு எந்திராக்கணும் சொல்லுறேன் நான் இத்தர ஆயது நெக்ஸ்ட்டு நானுட இதுக்கு ஒரு ஒரு சமச்சத்தை போல் பெச்ச சப்பாய பால் இது அதை பீத்தியுள்ள நோக்கிட்டு பீத்தரும் ஃபர்ஸ்ட்டுக்கு நானோடய ஜெண்டு சமச்சத்தை தர பீத்தித்து மிக்ஸ் ஆக்குறேன் நீங்கள் நோக்கி நோக்கித்து பீத்தோணும் பால்டோ ஒரு கலை பீத்திஞ்சோண்டிங்கு நீங்கள் ஆக்கியோ ஈ காஜு கட்லீரை பொல்த்தோ ஈ ரெசிபி உண்டாலே அது சம பண்டில் அதா ச பிள்ளைங்க சமதானத்துக்கு ஜென்ஜென் சமைச்சத்து தர பால் பீச்சது நாங்கள் இங்கேன நோண்டோம் இதில் கட்டியில் ஒத்தி தெல்லாம் ஆ பொடியெல்லாம் பாலுக்கு மிக்ஸ் ஆக்குறோம் நல்லா நோவுண்ட் இங்கே ஊற்றிலூட நான் நாலு பால் பீற்றி நோண்டிடுறேன் இடை நாங்கள் தெளி பால் ஏற்ற அதுக்கு நான் தெகாலத்தை இடை எடுத்துட்டு நான் ஆக்கி பிச்சேன் பிட்டுண்டல்லே அதில் இட்டு பாடை இன்னொருக்கத்தோ நோண்டிட்டுல ಚಪಾತರೆ ಬಿಟ್ಟರೆ ಹದ ಬರೋನು ಇದು ಇದು ಆ ಹದ ಬಂತಿಲ್ಲ ಪಾಡ ನಾನು ಪ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಜಂಡು ಚಮಚ ಟೋಟಲ್ ಐತಿಪ್ಪ ನಾನು ಆರು ಚಮಚ ಥರ ಪಾಲ್ ಬೀತಿಯ ಬೀದಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಉಂಟು ಇಲ್ಲದಾ ಉಂಟು ಇಲ್ಲ ಆರು ಚಮಚ ಥರ ಪಾಲ್ ಬೀತಿತ್ತು ಈ ಹದ ಬಂದು ಪಾಡ ಉಡ ನಾನು ಚಮಚ ಥರ ಪಾಲ್ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಬೀತಿಯ ಬೀತಿತ್ತು ನೆಂಡಿ ಉಂಟು ಇಲ್ಲ ಉಡನಾಗ ಪಾಲ್ ಬಿತ್ತಂಬೋ ನೋಕಿದ್ ಬಿತ್ತನು ಎಂದು ಚಂದಿಂಗ್ ಒರ್ಕಲೇ ನಂಗೆ ಪಾಲ್ ಬಿತ್ತಿತ್ತಲ್ಲಿ ಯಾರೈತೆ ಚೆಂದಿಂಗ್ ಬಿಟ್ಟಲ್ಲ ತನ್ನಿ ಬೂಡು ಪಿನ ಕೈಗೆಲ್ಲ ಅಂಟ್ರಿ ಅದೇ ಸಬಲು ನಂಗೆ ಆಲ್ರೆಡಿ ಇದಕ್ಕೆ ಪಂತಾರಿಟ್ಟ ಸಬಲು ಪಾಲ್ ನಂಗೆ ನೋತಿ ನೋಕಿ ನೋಕಿತ್ತೆ ಬೀತೋನು ಬೀತಿತ್ತು ಹಿಂಗೆ ನೋಂಡ್ರೂನು ನೋಂಡನೇದೆ ಅವಳೆಲ್ಲ ಬಿಟ್ಟು ಒಟ್ಟಾಯೋ ಬಂದು ಉಂಟುಂಡು ಟೋಟಲ್ ಐತಿ ನಾನು ಒಲಿಂಬು ಚಮಚದತ್ರ ಬೆಲ್ಲಿ ಚಮಚತ್ರೆ ಒಲಿಂಬು ಚಮಚತ್ತರ ಪಾಲ್ ಬೀತಿತ್ತು ನೋಂಡುಂಟು ನಾ ಈ ಪಿಟ್ ಈ ಪಿಟ್ಟುಂಡಲ್ಲೇ ಚಪಾತಿ ರ ಹದತ್ಗೆ நகத்தில் அதில் ப்ரெஷர் இட்டுத்து ஒட்டாக்கியோ போகல உண்டலே பந்தாரே ஆல்ரெடி இக்கிறல்ல அது தண்ணி புட்டு புட்டும் வந்து பிட்டல நல்ல பைண்டிங்காகும் இங்கேனா நீங்கள் காரும் காட்டில் நடுநடு ஸ்கிப் ஆக்கிறாரு நான் இதில் இருந்து ஸ்கிப் ஆக்கித்தில நீங்கள் இட்டு உண்டலே நோண்டுறதுலே உள்ளோ இப்போ நோக்கிறது தான் எல்லாம் ஒட்டைத்து பைண்டிங் ஆயித்து கிட்டித்து தெல் கஷ்டம் ஆகும் நோண்டும்போது ஆங்கே நீங்கள் ஒரு தெல்லு நோண்டுறதுல தெல்லு மெஹனத் வந்திங்க உண்டலே நீங்கள் ஆக்கியோ காஜுக்கட்லி உண்டலே நல்ல பர்ஃபெக்ட் ஆயிட்டு பண்ணு பின்ன நல்ல டேஸ்ட்டும் இருக்குது ஒைத்தே ஆறுல்ல இது நீங்கள் பட்டானி கடிலெல்லாக்கி செந்த ஆத்திர நல்ல அவரு இப்போ நோக்க நான் எல்லா பிட்டு ஒலிம்பு சமச்ச பால் வீத்தித்து நோண்டித்து ஒட்டாக்கி பிச்சிட நோக்க இங்கே இரலி இப்போ நான் கைரதுல வர்க்கி ஜஸ்ட் இங்கே க்ளீனாகி பாட ஒட்டிக்கு பைண்ட் ஆக்கிண்ட நோக்க எல்லாம் ஒட்டி பைண்ட் ஆக்கி தாப்பினா நோக்க இங்கே நேற்றுக்கு இட்டு பிட்டு நோக்கி ஹத பரோனோ இங்கே நேற்றுக்கு இட்டந்தா ஈ ஹதை பரணும் இப்போ நான் இதர இப்போ நான் இதர ஷேப் கொடுக்க இது ஒரு மேட்ரு மேல் வச்சிட்டு ஜஸ்ட் இங்கே ஃப்ரெஷ் ஆக்கிட்டுள்ள நோக்கி தான் இங்கே நே ஊர் வந்து சின்ன நாங்கள்லாம் கையில் உள்ளோ அது செம்மாக்கி நாங்கள் சின்ன பொல கேட்குறோம் ஆ பிட்டுண்டலை நாங்கள் சின்ன பொல கேட்குற இப்போ நான் பேலனு கொடுத்த இல்லை நெய் தோற்றிட்டு இங்கேனே லாட்டி ஒன்ட்டும் இல்லைதா லாட்டி ஒன்ட்டுல லாட்டும் போட்டுற இதெல்லாம் உண்டல்லே அப்பரிப்பரா ஜஸ்ட் இங்கே முட்டை முட்டை ஆக்கித்திங்கன்னா நீங்கள் லாட்டோ நீங்கள் சென்ன போலே கேட்கிற பிட்டு இது தளதலத்தெல்லாம் பெரிய பெரிய பூட்டத்தை சைட்லிக்கிற நான் எந்த ஸ்கிப் ஆக்கலை எனக்கு செம்மா காட்டின்ட்டுல நோக்கிறதா இங்கே நீங்கள் பரத்தணும் பருத்தி தாயதே ஒர குறையில ஆவட்டு நமக்கு அது செம்மா குகாவும் ஜஸ்ட் நாங்கள் பருத்தே போல உண்டல நோக்கர் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நெயத்துக்கிட்டுரு பிட்டு எல்லாம் ஒரே போல பரத்துக்கிட்டுரு இப்போ இதில் நானுட ஷேப் கொடுத்துன்ட்டுள்ளதா நங்கி இது ஸ்கொயர் பீஸ் பண்ண போல நாங்கள் இதில் கட்டாக்கி தென்னு சைடு எஜ்ஜில் உண்டலே கட்டாக்கிட்டு அப்பர் ஆக்கோரு ஸ்கொயர் பீஸ் கீட்டு வந்து நங்க நான்குட கட்டாக்கி தெரிவித்துள்ள இப்போ நான்குட ஸ்கொயர் ஷேப் ஆக்கி தெரித்தல இதில் எஜ்ஜிரல்லுண்டே ஒட்டாக்கிண்ட ஒட்டாக்கித்தூங்க ஒரு உண்டை பல்ோரு ஸ்கொயர் ஷேப்பில் பின்னே எஜ்ஜிரெல்ல நான் உண்டை பல்ித்து ஜெண்ட் பார்ட் ஆக்கிண்ட்டு உள்ளதா ஜஸ்ட் இங்க நான் பிரெஸ் ஆக்கிட்டு சைடு லிங்க் காணும் சம்திங் ரோல் ஆக்கிட்டு ஒரே போல் ஆக்கிட்டு ஜெண்டு பாட் ஆக்கிட்டு ஒரு பாட்ரு அப்பட் சைடு ஒரு பாட்ருப்பர் சைட் ஆக்கிட்டு ஒரு பாட்ரு அப்பர் சைடு ஒரு பாட்ருப்பை இத்தர பெச்சித்தாயது நானோட சைடில் உத்தத்தை ஸ்டிக் பெச்சுல ஸ்டிக் பெச்சித்து பாடாங்கன்னு பருத்திட்டு பருத்தும்போது எல்லா பரிப்பராகும் ஆயிட்டு ஜாகிரதை இல்லை நாங்கள் நீட்டில் பருத்திங்கேயே சின்ன பொலை கேட்குறேன்னா சந்தேன் லப்பிட் நாங்கள் சென்ன பொலை கேட்குற சைடில் ஸ்டிக் எந்த விற்கிற சந்தைங்க ஷேப்பு லேயர் உண்டலே ஒரே போல லெவல்த்து பரோகைத்து எத்தனை ஹைட்டு சந்தைங்க ஆ லேயர் உண்டலு ஒன்று ஒரு மூத்த தலுப்பு ஒரு மூத்துதல் அங்கேனே அதே லெவலில் பரோகைத்து நான் விட சைடில் ஸ்டிக் வச்சிரும் ஸ்டிக் வச்சு தூட பருத்திண்ட்டுல நாங்கள் பருத்திய போல பிட்டு அப்புறம் இப்போ ராயுங்கும் கையில் தெளி இங்கே செம்மாக்கிங்கும் இந்து வரும் எந்த பேடி கடை நாங்கள் ஆக்கியது செம்ம ஐத்து இல்லை சேர்த்து நீட்டாக்கிட்டு இங்கே கரெக்டாகிட்டு பருத்தரும் பருத்திட்டு இப்போ நானோட ஒரே போல நீட்டாக்கிட்டு பருத்தி அங்கே சைடில் எல்லாம் நீங்கள் நோக்கி தீக்குவார் போல காண்ட் அதில் நார்மல் ஆயிட்டு இப்போ இங்கே பருத்தி பின்ன நானோட அஸ்டிக்கரை ஜெண்டு பாட விட நான் ஷேப் கொடுத்துருல ஸ்கொயர் ஷேப் சந்த நீட்டாக்கித்தங்க ஸ்குவர் ஷேப் கொடுக்கோனு நாலு மொத்தக்கு ஆ சைட்ரு வேஸ்ட் உண்டலே எரி அண்ட அதுல நங்க ஒரு ஷேப் கொடுக்கோ அவரு அது சைடில் ஒரு ப்ளேட்லிட்டு அஜ்ஜி எஜ்ஜிர வேஸ்ட் உண்டலே அது நங்க ஒரு ப்ளேட்லிட்டுவோனு அதெக்ஸ்ட் எந்திராக்கு சந்த அண்ட் சந்தாக்கி நாலு சைடில் ஷேப்பிங்கனா கொடுத்தேன் கொடுத்த தாப்பினா அதை எஜ்ஜிர ஒரு ப்ளேட்லிட்டு பெச்சு நோக்கி ஸ்வேர் ஷேப் ஐத்தலே நெக்ஸ்டு நான் ஒரு ஸ்கேல் ஆ ஸ்கேலு ஸ்கேலில் எத்தனைமே நானோட கட் ஆக்கி தடுத்துள்ளேன் அப்போ நீட் காண்டு அந்தங்க ஆக்கிய ஷேப்ரோ ஷேப்பெல்லொண்டாலே கரெக்டு நீட்டை பண்டு வெல்லிய செறி எந்தும் பண்டில் அதுக்கு நானோட ஒரே பாரு ஷேப் பரோகைத்தோட நான் ஸ்கேல் யூஸ் ஆக்கிறேன் கூட நான் ஷேப் எல்லாம் கொடுத்து தப்பின லாஸ்ட் ட்ரெஜுண்டில்லை அது ஒரே போல நீட்டில் சின்ன தாயிச்சுறது ஒரு பிளேட் இட்டு பேக்கிறேன் சைட் எல்லாம் வேஸ்ட் வச்சிடல நான் அதில் நான் இதுவாங்கனே அதுக்கிட்டு பெச்சோன்ட்டு இல்லை இப்போ நான் ஒரு ஒரே போல லைன் வந்தது நீங்கள் காணும் நெக்ஸ்ட் இதில் நாங்கள் இன்னொரு ஷேப் கொடுக்கோம் டைமண்ட் ஷேப் அதுக்கு நானோடய பட ஷேப் கொடுக்க வச்சோன்ட்டு இல்லை நாங்கள் ஸ்கேல் யூஸ் ஆக்கிற எந்தக்கு சேர்ந்திங்க ஒரே போல நீக்கே பர்ட்டு சின்னத்தூட ஸ்கேல் யூஸ் ஆக்கிண்ட்டு இல்லை நான் நோட டயமண்ட் ஷேப்பெல்லாம் கொடுத்து அதோ வேஸ்ட் எஜ்ஜு உண்டல் இங்கே பீஸெல்ல இடத்து அதே வேஸ்ட் ப்ளேட் இட்டு உண்ட எவடெல்லாம் நங்க எஜ்ஜெல்லாம் கண்ட நோக்கி அதரில்ங்க நிட்டுக்கோ இத்தி டாப்ன நான் சில்வர் வர்க் பெச்சு உண்ட் இது ஆப்ஷனல் ஸ்வீட்ல யார்த்தைட்டாரா அது இது ஷீட்டு இது இன்னிங்கிட இங்கே நல்ல லுக்கு காண்டச்சு நான் நோடி இட்டுல நான் இன் ஆல்ரெடி இது அண்ணா நானும் இட்டுள்ள இப்போ நோக்க இடத்தே நோக்கூர் இங்கே கண்டு நான் ஒட்டு இன்னது நான் இட்டத்து அட்ஜஸ்ட் ஆக்கிண்டோ இப்போ இது சில்வர் வர்க்கெல்லாம் இட்டு தைத்தலர மேல அதில் பின்னங்க சந்த நீட்டி மெல்ல இடத்தூண்டலே சந்த பண்ணது நான் கியோ கொரோடி பெலையிலாக்கித்தே கும்புல்தோ காஜு கடலை அது தீ யூஸா கம்பாரி ஆக்கித்திர் காஜு கடலூட ரெடி இறத நானப்பா சர்வ் ஆக்கிண்ட நானு அது மெல்ல ஜாகிட்ட எந்திராங்க ஒரு ஸ்பூனிங் இதில் மெல்ல ஓப்பன் ஆக்கி இடத்தங்கு சந்த சந்த பால பண்டது அதில் இடத்து ஒரு ப்ளேட்லித்து சௌவ் ஆக்கிங்கு நங்க இடம்பேங்க ஜாகத்தங்க ஏங்க வந்தது ஷேப் நோக்க நாங்கள் இது ஸ்கேல் யூஸ் ஆக்கித்து ஷேப் கட்டாக்கி சபல் ஒரே பல தேப் பண்ணுற இப்போ அதே வேஸ்ட் உண்டலி அதரெல்லாம் நான் ஒட்டாக்கி தின் அதை மெந்திராக்கணும் காட்டிரே மெல்ல வேஸ்ட் இங்கேனா சந்த ஏனா ஒட்டாக்கித்து ஒரு உண்டை பாலாக்கிட்டு இடும் எல்லா உண்டரும் ஒட்டாக்கித்தீங்கன்னு சச்சிறியோ உண்டாக்கிட்டு நான் விட என்னை ரோல் ஆக்கின்ட்டுல நாங்கள் சின்னப்பாலே கேட்குற ரோலும் ரொம்பமே கை கொடு தெல்லு நெய் தோற்றி துண்டலிங்கின ரோல் ஆக்கி தடுக்கணும் நாங்கள் காலிப்பிட்ருங்க நான் நோண்டி அப்போ பிரி பிரி புட்டை போல இங்கு நீங்கள் கை கொடுத்து தெல்லு நெய் தோற்றுரும் நெய் தோற்றிட்டு இங்கே ஜோல் ஒத்தண்டா நல்லா சாஃப்ட்டு இல்லைங்கண்ணே ஒத்திங்க உண்டலே அது சின்ன போல இத்தர ஆக்கி தான் இது ரோலு இங்கே சைடு ஒரு தெல்லு அடித்து கட்டாக்கிட்டு நாங்கள் ஒரே போலிங்கனா ஷேப் வரும் போல் ஒரு ரோல்டோ ஒரே போல் வச்சுக்கிங்கன்னா கட்டாக்கிட்டு வச்சி எங்கேயுத்து இது நாங்கள் ரோலாக்கும் போனமே கை கொடுத்துல நெய்த்து ஊற்றிட்டு சாஃப்டில் இங்கே பருத்தி எங்கேய்த் தெலுங்கு கட்டில் ஊற்றிங்க அப்பரிப்பராக அதில் பின்னே இன்னொரு ஷேப்பர் நாங்கள் ஆக்கி வச்சதுண்டல அதே லென்த்தில் நாங்கள் சைடு கட்டாக்கிட்டு இங்கே நாங்கள் ரோலாக்கி எடுத்திங்க இயத்து இப்போ நான் ஆக்கி ரோல் எல்லாம் ரெடியாயிருதா இங்கேனே ஆயிடு இப்போ நான் அதரதெல்லாம் ஒட்டி எங்கேனா ஆயிடுச்சு சர்வ் ஆக்கித்து காட்டுறேன்னு நோக்கோர் தான் இங்கேனே ஆயிடு நான் ஆக்கியது எல்லாம் அதில் சைடில் எங்கேனா ரோல் வச்சுள்ள நோக்கியாரல் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை சுலாபத்தில் ஆக்கி தடுக்க சந்த்து நல்ல டேஸ்ட்டாக அவரு இதுவரைக்கும் நீங்கள் ட்ரை ஆக்கி நோக்கோரு நீங்கள் டேஸ்ட் ஆக்கித்தே சொல்லுவார் இது நாங்கள் அவுத்தில் ஆக்கியதில்லை நாங்கள் அங்கட்ரதே கோன்னு ரொச்சு ஆறும் டேஸ்ட் ஆக்கி எங்கே செல்லுவார் அத்திர நல்ல டேஸ்ட்டாக அவரு ಹಾಕೋ ಗುಂಚೊಮ್ಮೆ ಸುಲಭ ತೀ ಯೂಸ್ ಹಾಕಿ ತಾಕೋನು ಚಂತೆಂದಿಲ್ಲ ನಂಗೆ ಕಾಲಿ ತೀ ಯೂಸ್ ಹಾಕಾಮರ್ ಹಾಕೊಂಬ ಪೊಲ್ತ ನಲ್ವರು ಸ್ವೀಟ್ ಐತಿ ಇಕ್ಕಿರಿ ನೋಕೋರ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ನಾನು ಇಪ್ಪ ಸರ್ವ್ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ ನಾನು ಹಾಕಿ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಂತ ಬಿ ಆರ್ ಇಕ್ಕಿರೆ ಇಷ್ಟ ಹಂಗೆ ಅವ್ರು ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಪಿನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋಗಿ ಮರ್ಕಂಡ ನಂದ್ರೆ ಈ ವಿಡಿಯೋ ಆರ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕೋರಂಗಂಟೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಹಂಗೆ ನಿಮ್ಮ ಮುಟ್ಟದ್ಲೋ ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಅಂದರೆ ಚೆನ್ನಾಗಿ ನಾನಿಟ್ಟು ವೀಡಿಯೋಸ್ ಎಲ್ಲ ನಿಂಗೆ ನೋಟಿಫಿಕೇಷನ್ ಇದು ಬಂದು ಟಿಕ್ಕರು இன்ஷால்லா இன்னு நான் இங்கு நேக்ஸ்ட் விடியில் கிட்டு அச்சலாமுலைக்கும்